இந்த நாலரை வருஷத்துல மகளிர் விடியல் பயணம், கொரோனா நிதியாக நான்காயிரம் ரூபாய், ஆவின் பால் விலை மூன்று ரூபாய் குறைத்தது, புதுமை பெண் திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வர் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, கீழடியில் அருங்காட்சியகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், தொடர்ந்து திருச்சியில் காமராஜர் நூலகம், கோவையில் பெரியார் நூலகம், கிண்டி கலைஞர் மருத்துவமனை, முதல்வர் மருந்தகங்கள், கலைஞர் கைவினை திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளாட்சியின் நியமன பதவி, தோழி மகளிர் விடுதிகள், நமக்கு நாமே திட்டங்கள், கலைஞர் கனவு இல்ல திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், ரேஷன் பொருட்கள் வீட்டுக்கே வரும் தாயுமானவர் திட்டம், ஏறு தழுவுதல் அரங்கம், புதிய தொழிற்சாலைகள் அமைய நடவடிக்கை எடுத்தது. நெல்லையில் பெருனை அருங்காட்சியகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம். பெட்ரோல் டீசல் விலை உச்சத்தில் இருந்தபோது தமிழ்நாடு அரசின் விற்பனை வரியிலிருந்து ரூபாய் ஐந்து என்ற அளவில் குறைத்தது. மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்க குடியிருப்பு பகுதிகளில் மாதந்தோறும் முதல்வரின் திட்ட முகாம்கள். சென்னை கிளாம்பாக்கத்தில் பிரம்மாண்டமான கலைஞர் நூற்றாண்டு வாரியம் அமைப்பு, இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் மின்னகம் என்னும் புதிய மின் நுகர்வோர் சேவை மையம். தொழிற்கல்வி படிப்புகளில் பொறியியல் கல்லூரி மாணவர் சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு. மதுரை, வேலூர், திருப்பூர், விழுப்புரம், தஞ்சாவூர், சேலம், திருச்சி, காரைக்குடி, ராசிபுரம், தூத்துக்குடி நகரங்களில் மினி டைடல் பார்க். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கோயில்களில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்து ஆன்மீக புரட்சி. கோயில்களில் தமிழில் அர்ச்சனை. ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் விசைத்தறி நெசவாளர்கள் பயனடையும் வகையில் கட்டணமில்லா மின்சாரம் ஆயிரம் யூனிட்டாக உயர்வு. திமுக என்ன செஞ்சுச்சு? திமுக என்ன செஞ்சு? திமுக என்ன செய்யல? நீங்க என்ன செஞ்சீங்க? ஒருத்தவங்க தூத்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். களம் நமதாகட்டும், காலமும் நமதாகட்டும். நன்றி உடன்பிறப்புகளே.